Hello friends, welcome to my channel. வாங்க நம்ம இன்றைக்கி என்ன பார்க்கலாம் அப்படின்னா ரொம்பவே பிடித்தமான ஸ்வீட் தான் செய்ய போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா சுழியம் தான். எல்லாருக்குமே இது ரொம்பவே பிடிக்கும். அந்தளவுக்கு ரொம்பவே சாஃப்டாக இருக்கும், ஸ்வீட்டாக இருக்கும். ஈஸியாக நம்ம ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் செஞ்சிடலாம். அந்தளவுக்கு ஈஸியானது தான். நீங்களே பாருங்கள் எந்தளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குன்னு. இப்படியான ஒரு ஈஸியான ரெசிப்பியை எப்படி செய்ய போகிறோன்னு பாருங்கள். அதுக்கு நான் தேவையான பொருள் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். அரை கப் அளவுக்கு மைதா மாவு, அரை கப் அளவுக்கு வெல்லம், ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பு வேக வச்சு நான் எடுத்து ரெடியாக வச்சுருக்கேன். பாருங்கள், நம்ம கடாய் வச்சுட்டு அரை கப் வெல்லத்தை வந்து சூடு பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விடுங்க போதும். அதில் வந்து தூசி இருக்கும், அதெல்லாம் நம்ம வந்துட்டு நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்க போகிறோம். சால்ட்டு வந்து ஃப்ளேவருக்காக நீங்கள் லைட்டாக சேர்த்துக்கோங்க போதும். நல்லா ஒரு பக்கம் வெல்லம் வந்துட்டு கரைஞ்சி வரட்டும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்துட்டு அதை வந்து மாவு கூட சேர்க்க போகிறோம். கடலைப்பருப்பு வந்து நீங்கள் விசில் வச்சுட்டு மசிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. உங்களோட கடலைப்பருப்பு நீங்கள் வந்து தண்ணி அதிகமாக வச்சுட்டிங்க அப்படின்னா வந்துட்டு அதை நம்ம எப்படி சரி பண்ணுறோன்னு பார்க்கலாம். அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்துகிட்டு வதக்கிட்டு சேர்த்துருக்கேன். ரெண்டு மூணு ஏலக்காய் சேர்த்துருக்கேன். அது கூடவே நான் சுக்கு கொஞ்சம் சேர்த்துருக்கேன் செரிமானத்துக்காக. நம்ம வந்துட்டு பாகு ரெடி பண்ணிட்டோம். அதில் வந்து நம்ம தேவையான பாகை ஊற்ற போகிறோம். பாருங்கள், பாகு நம்மளுக்கு ஊற்றும் போது நிறைய ஆயிடுச்சு, அதிகமாகிட்டு நம்மளுக்கு உருண்டை பிடிக்க வரல அப்படின்னாலும் நம்ம என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். பாருங்கள், இப்போ நான் நிறையா சேர்த்துட்டேன், அதிகமாக சேர்த்துட்டேன் அப்படின்னா தண்ணி ஆகிட்டு என்ன பண்ணுறது அப்படின்னா வந்துட்டு நீங்கள் அடுப்பில் திரும்பி வச்சுட்டு அதை சூடு பண்ணிங்கன்னா அதோடய ஃப்ளேவர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிடும். ஸோ நீங்கள் அதனால் அடுப்புலலாம் வைக்க வேணாம். ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க, ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு அதையும் நல்லாவே நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா வாசனை சூப்பராக இருக்குது பாருங்கள். கொஞ்சம் நம்மளுக்கு அந்த சுழியம் செய்கிறதுக்கு பக்குவத்துக்கு கொஞ்சம் தண்ணி ஆகிட்டு பார்த்தீங்களா, ரொம்ப கெட்டியாக வரல பார்த்தீங்களா. இதை நம்ம எப்படி சரி பண்ணலான்னு சொல்ல போகிறேன். ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு. என்ன அரிசி மாவுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வறுத்து எடுத்து வச்ச அரிசியை வந்துட்டு அரைச்சி ரெடியாக வச்சுருக்கோம். அந்த ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அது ரெண்டு ஸ்பூன் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா திக்காகிடும் பாருங்கள். சூப்பராக இந்த மாதிரி திக்காகிடும். இதுக்காக நீங்கள் திரும்பியும் அடுப்பில் வச்சுட்டு அதை வந்து கெட்டிப்படுத்தணும் அப்படிலாம் கிடையாது. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் மெத்தடை ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்களோட சுழியம் சூப்பராக வரும். நெய் வாசனை எல்லாமே சேர்த்து ஏலக்காய் வாசனையோட சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிக்கிறதுக்காக சின்ன கரண்டி எடுத்து வச்சுருக்கேன். எல்லாமே ஒரே அளவுகளில் வர்றதுக்காக பார்த்திங்களா. இது மாதிரி எல்லாமே உருண்டைகளை நம்ம வந்துட்டு செஞ்சு வச்சிடலாம். இப்படி செஞ்சு வச்சுட்ருக்கையிலேயே என்னோடய சின்ன பாப்பா வந்துட்டு அந்த க மாவை வந்து கரைச்சி தரேன்னு சொல்லிட்டு ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டாங்க சைட்லேயே. ஸோ நம்மளோட உருண்டைகள்லாம் நம்ம ரெடியாக எடுத்து வச்சுட்டோம். அடுத்து வந்து கடாயில் வந்துட்டு ஆயில் வந்து தேவையான அளவுக்கு அந்த சுழியம் வந்து முங்குற அளவுக்கு ஆயில் விட்டணும். அப்போ தான் நம்மளுக்கு சுழியம் வந்து ரெடியாக வரும். மாவு அவங்க ரெடி பண்ணி வச்சதுனால பாருங்கள் எண்ணெய் காஞ்சிருச்சான்னு நான் செக் பண்ணிட்டேன். ஒரு சொட்டு விட்டுட்டு அந்த மாவு எப்படி கரைக்கணும் அப்படின்னா வந்துட்டு மைதா மாவை வந்துட்டு தோசை பதம் அளவுக்கு கொஞ்சம் கெட்டியாக கரை கரைக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்துட்டு கரெக்டாக வரும் சுழியம். பாருங்கள், ஒன் பை ஒன்னாக எடுத்து போட்டு ரொம்ப கருக விட்டுறாதீங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வெந்ததுக்கப்புறமா திருப்பி விட்டுட்டு அது பாருங்கள் எடுத்துடலாம். சூப்பரான சுழியம் வந்துட்டு எங்களுக்கு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டான சுழியம், டேஸ்ட்டாக இருந்துச்சு. அந்தளவுக்கு எல்லாருமே லைக் பண்ணாங்க. நீங்களும் சாப்பிடுங்க, மற்றவங்களுக்கும் செஞ்சு கொடுங்க.
இந்த மாதிரி விசேஷ நாட்கள் எதுனாவது நீங்கள் வரும்போது சுழியம் செஞ்சு அசத்துங்க எல்லாருக்கும். வீட்டில் எதுனா ஃபங்க்ஷன் வரும்போதும் செஞ்சு கொடுங்க. இந்த மாதிரி ஈஸியான ரெசிபியை நீங்கள் வந்துட்டு செய்யும்போது சின்ன சின்ன டிப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். அந்த மாவு வந்து தண்ணி ஆகிட்டுனா அந்த மாவு மாவு கூட நம்ம என்ன சேர்க்கலாம், அப்புறம் வந்துட்டு நெய் சேர்த்தா இன்னுமே வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், அதை போட்டுக்கோங்க. செரிமானத்துக்காக நீங்கள் வந்துட்டு கொஞ்சமாக சுக்கு தட்டி போட்டுக்கோங்க. அது வந்துட்டு டைஜஸ்ட் ஆகிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இந்த மாதிரி டேஸ்ட்டான ஸ்வீட்டை வீட்டில் செஞ்சு அசத்துங்க. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
எங்கள் ஊரில் இந்த ஸ்வீட்டுக்கு பேர் சுழியம்னு சொல்லுவோம். உங்கள் ஊரில் என்னென்னு சொல்லுவீங்கன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், பார்க்கலாம்.